Rajayogam YouTube சேனலை பார்த்து கொண்டிருக்கும் உலக தமிழ் மக்கள் அனைவருக்கும் வணக்கம். இருபத்தி ஏழு நட்சத்திரங்களில் இரண்டாவது இடத்தை பெறுவது பரணி நட்சத்திரம். பரணி நட்சத்திரத்தின் அதிபதி என்று பார்க்கும் பொழுது சுக்கிர பகவான். இது ஒரு பெண் நட்சத்திரம். சுக்கிர பகவான் உடலில் தலை, மூளை மற்றும் கண் பகுதிகளை ஆட்சி செய்கிறார். இப்படிப்பட்ட பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு பெயர் வைக்க வேண்டிய முதல் எழுத்துகள் என்று பார்க்கும்போது லீ, லு, லே, லோ, இதை தவிர சோ, சௌ என்ற தொடர் எழுத்துகளிலும் பெயர் வைக்கலாம். பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு குண அமைப்பு எப்படி இருக்கும் என்று பார்க்கும் பொழுது பரணி நட்சத்திரத்தின் அதிபதி சுக்கிர பகவான் என்பதால் மற்றவர்களை கவரக்கூடிய உடலமைப்பும் பேச்சாற்றலும் இயல்பாகவே இருக்கும். தனக்கென்று எதையும் வைத்துக் கொள்ளாமல் தான தர்மங்கள் செய்வது மிகவும் பிடித்தமான விஷயமாக இருக்கும் இந்த பரணி நட்சத்திரக்காரர்களுக்கு. அழகாக உடை உடுத்துவது, அணிகலன்களை அணிந்து கொள்வது, மற்றவர்களின் பார்வை எப்பொழுதும் தன்மீது படும்படி நடந்து கொள்வது போன்றவற்றில் இவர்களுக்கு விருப்பம் அதிகமாக இருக்கும். நடனம், பாட்டு, இசை இவற்றிலும் அதிக ஈடுபாடு இருக்கும். இதிலும் சிந்தித்து செயல்படும் ஆற்றல் கொண்டவர்கள் என்பதால் ஆடுகிற மாட்டை ஆடியும் பாடுகிற மாட்டை பாடியும் கறக்கக்கூடிய இயல்பு கொண்டவர்களாக இந்த பரணி நட்சத்திரக்காரர்கள் இருப்பார்கள். அடுத்தவர்கள் அதிக கோபத்துடன் பேசினாலும் அந்த இடத்தில் அடங்கி போனாலும் சமயம் வரும்போது சரியாக காலை வாரி விடுவார்கள் இந்த பரணி நட்சத்திரக்காரர்கள். சாதுவாக இருந்தாலும் சாமர்த்தியசாலிகளாக இருப்பார்கள். புத்தக புழுவாக இருக்காமல் சிந்தித்து செயல்படும் திறமை அதிகமாக இருக்கும் இந்த பரணி நட்சத்திரக்காரர்களிடம். இப்படிப்பட்டவர்களுக்கு குடும்பம் எப்படி இருக்கும் என்று பார்க்கும் பொழுது பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் தரணியை ஆழ்வார்கள் என்ற சொல்லுக்கேற்ப அரசனை போல சுகமான வாழ்க்கை அமையும். காதல் என்ற வார்த்தை இவர்களுக்கு பிடித்த விஷயத்தில் ஒன்று. யாரையாவது அல்லது எதையாவது எப்பொழுதும் காதலித்துக் கொண்டேதான் இருப்பார்கள் இந்த பரணி நட்சத்திரக்காரர்கள்.
மனைவி பிள்ளைகளையும் தாய் தந்தையையும் கண்ணை இமை காப்பது போல காத்து கொண்டே இருப்பார்கள். அதே போல உணவு விஷயத்திலும் எதையும் ரசித்து ருசித்து சாப்பிடுவதுடன் சமைத்தவர்களை பாராட்டும் குணமும் இந்த பரணி நட்சத்திரக்காரர்களுக்கு இயல்பாகவே இருக்கும். இதனால் குடும்பத்தில் எப்போதும் மகிழ்ச்சி இருந்து கொண்டே இருக்கும். சுக வாழ்க்கைக்கும் சொகுசு வாழ்க்கைக்கும் பஞ்சம் இருக்காது. இதற்கடுத்து பரணி நட்சத்திரக்காரர்களுக்கு தொழில் எப்படி இருக்கும் என்று பார்க்கும் பொழுது, எந்த தொழில் உத்தியோகத்தில் இருந்தாலும் மற்றவர்கள் இந்த பரணி நட்சத்திரக்காரர்களை பின்பற்றும் வகையில் வழிகாட்டியாக இருப்பார்கள். பெரிய பெரிய பதவிகளில் இருந்தாலும் இவர்களுக்கு கீழே உள்ளவர்களை அடிமைப்படுத்தாமல் தட்டி கொடுத்து வேலை வாங்கும் சாமர்த்தியம் கொண்டவர்கள் இந்த பரணி நட்சத்திரக்காரர்கள். இவர்களுக்கு கீழே உள்ளவர்களுக்கு சலுகைகளை வாரி வழங்குவார்கள். எழுந்து நிற்க முடியாத அளவிற்கு கடனில் மூழ்கிக் கொண்டிருக்கும் நிறுவனங்களை கூட இந்த பரணி நட்சத்திரக்காரர்கள் சுய முயற்சியால் முன்னேற்றமடைய செய்யக்கூடிய அளவிற்கு திறமை இருக்கும். வணிகவியல், பல், கண், காது ஆகிய துறைகளிலும் வணிக மேலாண்மை, பைனான்ஸ் போன்ற துறைகளிலும் ஈடுபாடு இந்த பரணி நட்சத்திரக்காரர்களுக்கு அதிகமாக இருக்கும். மனதில் எவ்வளவு பிரச்சனைகள் இருந்தாலும் வாழ்க்கை வாழ்வதற்கே என்பதை புரிந்து கொண்டு வேலையென்று வந்துவிட்டால் புது தென்புடன் செயல்படும் திறமை கொண்டவர்கள் இந்த பரணி நட்சத்திரக்காரர்கள். இப்படிப்பட்டவர்களுக்கு என்னென்ன நோய்கள் வரும் என்பதை பார்க்கும் பொழுது, பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு அதிகமான காம வேட்கை இருக்கும் என்பதால் பால்வினை நோய்கள் வரும் வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும். மர்ம உறுப்புகளில் பிரச்சனைகள் இதனால் வரும். மிக மிக எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். சர்க்கரை நோய், கிட்னி சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் உருவாகி மருத்துவ செலவுகளை ஏற்படுத்தும். இதையெல்லாம் முன்கூட்டியே தெரிந்து கொண்டு எச்சரிக்கையாக இருந்தால் இந்த நோய்கள் வராமல் தடுக்கலாம். இதற்கடுத்து பரணி நட்சத்திரக்காரர்களுக்கு வரும் திசை பலன்கள் எப்படி இருக்கும் என்று பார்க்கும் பொழுது, பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சுக்கிர திசை முதல் திசையாக வரும். பிறக்கும் போதே சுக்கிர திசை என்பதால் இளம் வயதில் சுக வாழ்க்கைக்கு பஞ்சம் இருக்காது என்றாலும் சுக்கிரன் பலம் பெற்று கேந்திர திரிகோணங்களில் அமைந்தோ ஆட்சி உச்சம் பெற்று அமைந்தோ இருந்தால் மேலும் மேலும் பல நல்ல பலன்களை பெற முடியும். கல்வியிலும் நல்ல முன்னேற்றத்தை உண்டாக்கும் இந்த சுக்கிர திசை பரணி நட்சத்திரக்காரர்களுக்கு. இதற்கடுத்து இரண்டாவது திசையாக வரும் சூரிய திசை ஆறு வருடங்கள் நடக்கும்.
அந்த ஆறு வருட காலங்களிலும் சுமாரான நல்ல பலன்களையே பெற முடியும். எதிலும் எதிர்நீச்சல் போட்டே முன்னேற வேண்டிய சூழ்நிலையே இருக்கும். இதற்கடுத்து சந்திர திசை மூன்றாவது திசையாக வரும். இந்த சந்திர திசை பத்து வருடங்கள் நடக்கும். இதிலும் கொஞ்சம் மனக்குழப்பம், ஜல தொடர்புடைய பாதிப்புகளை கொடுப்பார் சந்திர பகவான். கொஞ்சம் சிரமப்பட்டே முன்னேற வேண்டியிருக்கும். இதற்கடுத்து வரும் செவ்வாய் திசை ஏழு வருடங்கள் இருக்கும். இந்த செவ்வாய் திசையில் பூமி மனை வாங்கும் யோகமும் மனைவி வழியில் அனுகூலமும் கிடைக்கும். இதற்கடுத்து ராகு திசை ஐந்தாவது திசையாக வரும். இந்த ராகு திசை மொத்தம் பதினெட்டு வருடங்கள் நடக்கும். இந்த ராகு திசையில் ராகு சுபர் வீட்டில் சுபர் பார்வையுடன் பலமாக அமைந்திருந்தால் வாழ்க்கையில் பலவிதமான முன்னேற்றங்களையும் சமுதாயத்தில் நல்ல உயர்வுகளையும் பெற முடியும். செல்வமும் செல்வாக்கும் உயரும் இந்த பரணி நட்சத்திரக்காரர்களுக்கு. ஆறாவது திசையாக வரும் குரு திசை பதினாறு வருடத்திற்கு நடக்கும். இந்த குரு திசை பரணி நட்சத்திரக்காரர்களுக்கு மாரக திசை. மாரக திசையாக இருந்தாலும் இந்த குரு திசை காலங்களே மேலும் மேலும் முன்னேற்றத்தை அள்ளி கொடுக்கும் என்பதில் எந்தவித சந்தேகமும் இல்லை இந்த பரணி நட்சத்திரக்காரர்களுக்கு. குரு பலம் பெற்று அமைந்து விட்டால் ஆன்மீக தெய்வீக காரியங்களில் ஈடுபாடும் பல தெய்வ காரியங்களுக்காக செலவு செய்யக்கூடிய அமைப்பும் தான தர்மங்கள் செய்யக்கூடிய அமைப்பையும் கொடுப்பார் குரு பகவான் இந்த பரணி நட்சத்திரக்காரர்களுக்கு. இந்த சுக்கிர திசை, சூரிய திசை, சந்திர திசை, செவ்வாய் திசை, ராகு திசை, குரு திசை நடக்கும் காலங்களில் அந்தந்த திசையின் அதிபதி பலம் பெற்று கேந்திர திரிகோணங்களில் இருந்தால் மட்டுமே நல்ல பலனை பெற முடியும். இல்லை என்றால் சில பல பிரச்சனைகளை சந்திக்க வேண்டிய சூழ்நிலையே நீடிக்கும் இந்த பரணி நட்சத்திரக்காரர்களுக்கு. இந்த பரணி நட்சத்திரத்தை மார்கழி மாதம் இரவு பத்து மணி சுமாருக்கு வானத்தின் உச்சியில் தெளிவாக பார்க்கலாம். மூன்று நட்சத்திரங்கள் சேர்ந்து முக்கோண வடிவில் இருக்கும். இந்த நட்சத்திரத்தை பார்த்து வணங்கினால் நல்லது நடக்கும் இந்த பரணி நட்சத்திரக்காரர்களுக்கு. பரணி நட்சத்திரக்காரர்களின் ஸ்தல விருட்சம் என்று பார்க்கும் பொழுது நெல்லி மரம். நெல்லி மரத்தை வழிபாடு செய்வதால் நல்ல பலன்களை பெற முடியும். செவ்வாய்க்கிழமை, வெள்ளிக்கிழமை போன்ற தினங்களில் நெல்லி மரத்தை வழிபடுவது மிக மிக நல்லது. இதற்கடுத்து பரணி நட்சத்திரத்தில் செய்ய வேண்டிய நல்ல காரியங்கள் என்று பார்க்கும் பொழுது பரணி நட்சத்திரம் வரும் நாளில் மனை வாங்கலாம், வீட்டுக்கு பாலக்கல் போடலாம், வீடு கட்ட ஆரம்பிக்கலாம், கிரகப்பிரவேசம் செய்யலாம், நிச்சயதார்த்தம் வைக்கலாம், வரன் பார்க்க போகலாம், திருமணம் காதுகுத்து போன்ற சுபகாரியங்கள் செய்யலாம், இசை, ஓவியம், நடனம் போன்றவற்றை கற்றுக்கொள்ள தொடங்கலாம். செங்கல் சூளை இருப்பவர்கள் செங்கல் சூளைக்கு நெருப்பிடலாம், நடன அரங்கேற்றம் செய்யலாம், தீர்த்த யாத்திரை செல்லலாம், மூலிகை செடிகளை மூலிகை செடிகளை பயிரிடலாம், ரோஜா போன்ற முள் செடிகளை நட பரணி நட்சத்திரம் வரும் நாள் மிக மிக நல்ல நாள். இதற்கடுத்து பரணி நட்சத்திரக்காரர்களுக்குரிய வழிபாட்டு ஸ்தலங்கள் என்று பார்க்கும் பொழுது திருத்துறைப்பூண்டி பாதையில் கச்சனத்துக்கு கிழக்கே பதினாலு கிலோமீட்டர் தொலைவில் திருவாரூரில் உள்ள திருநெல்லிக்கா என்ற ஸ்தலத்தில் உள்ள நெல்லி மரங்களை வழிபாடு செய்வது நல்லது. இதற்கடுத்து கும்பகோணத்திலிருந்து சுமார் எட்டு கிலோமீட்டர் தொலைவில் உள்ள பழையாறை வடதளியில் உள்ள சோமநாதரையும் சோமகாலாம்பிகையையும் வழிபாடு செய்யலாம். இதற்கடுத்து திரு ஆவினன்குடியிலுள்ள ஸ்தல மரமான நெல்லி மரத்தை வழிபடலாம். சென்னைக்கு அருகிலுள்ள திருப்போரில் வீட்டிருக்கும் அருள்மிகு சுயம்பு முருகப் பெருமானையும் வழிபடுவது நல்லது. இதற்கடுத்து பரணி நட்சத்திரக்காரர்கள் சொல்ல வேண்டிய மந்திரங்கள் என்று பார்க்கும் பொழுது ஓம் கார்த்தியாயின்யா வித்மஹே சன்யகுமாரிஷா தீமகி தன்னோ துர்க்கி பிரசோதயாத். அதாவது ஓம் கார்த்தியாயின்யா வித்மஹே சன்யகுமாரிஷா தீமகி தன்னோ துர்க்கி பிரசோதயாத். இந்த மந்திரத்தை அனுதினமும் காலையில் மூன்று முறையும் மாலையில் மூன்று முறையும் சொல்லி வருவது பரணி நட்சத்திரக்காரர்களுக்கு மிக மிக நல்லது. இதற்கடுத்து பரணி நட்சத்திரத்திற்கு பொருந்தாத நட்சத்திரங்கள் என்று பார்க்கும் பொழுது பரணி, பூரம், பூசம், பூரடம், அனுசம், உத்திராட்டதி போன்ற நட்சத்திரங்கள் பரணி நட்சத்திரக்காரர்களுக்கு ரச்சு பொருத்தம் வராது என்பதால் இந்த நட்சத்திரக்காரர்களை திருமணம் செய்வதை தவிர்ப்பது நல்லது. தொடர்ந்து இது போன்ற ஆன்மீக பதிவுகளை பெறுவதற்கு ராஜயோகம் யூடியூப் சேனலுடன் இணைந்திருங்கள். வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம். ஓம் நமச்சிவாய. செம்புலிங்கனே போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம்.